Tm Kavithai Malar. சிலர் சிரிப்பதைப் போல நடிப்பார் பாடல். சிலர் சிரிப்பதைப் போலே நடிப்பார், சிலர் அழுவதைப் போலே நடிப்பார், சிலர் சிரித்தே மயக்குவார், சிலர் அழுதே புலம்புவார். சிலர் சிரிப்பதைப் போலே நடிப்பார், சிலர் அழுவதைப் போலே நடிப்பார், சிலர் சிரித்தே மயக்குவார், சிலர் அழுதே புலம்புவார். வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும், துன்பம் மறந்து போகும். வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும், துன்பம் மறந்து போகும், மனநோயும் தீர்ந்து போகும், மனக்கவலையும் மறந்து போகும். தா தனக்கு தினக்கு தத்திக்க தித்திக்க தோம், தை தையன தத்தன தக்கன தத்திக்க தோம். கடந்த கால நிகழ்ச்சிகளை மனதில் பூட்டி அழுவார். சிரிப்பினிலே புன்னகையும் பக்கா சிரிப்பு கண்டேன். சிலர் சிரிப்பதைப் போலே நடிப்பார், சிலர் அழுவதை போலே நடிப்பார், சிலர் சிரித்தே மயக்குவார், சிலர் அழுதே புலம்புவார். கடந்த நிகழ்ச்சியை மறக்கலை, மனக்கவலை பிடித்த பைத்தியம். மதிகெட்டு பொருள்களை உடைக்குது, குழந்தை மனம் போல் நடக்குது. தோம் தத்தித்தோம் தகைத்தோம் தத்தித்தோம் தித்தித்தோம், தா தனக்கு தினக்கு தத்திக்க தித்திக்கத்தோம். சிரிப்பழுகை மனித உறவு அழிக்க முடியா மருந்து. குழந்தைகளின் உறக்கத்திலே அழுகை சிரிப்பும் வந்து செல்லும். சிலர் சிரிப்பதை போலே நடிப்பார், சிலர் அழுவதை போலே நடிப்பார், சிலர் சிரித்தே மயக்குவார், சிலர் அழுதே புலம்புவார்.